ரோமர் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வசனம் படிங்க.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே
பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால்
பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்கிற தெய்வம் ஆவியின் சிந்தை என்னதென்று அறிவார்.
இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை என்னவென்று அறிவார்.
மனுஷர்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்துல தேவாதி தேவனுடைய ஆழங்களை அவர் என்ன செய்திருக்கிறாரா? அறிந்திருக்கிறார். தேவனுடைய ஆழங்கள் இருதயத்தின் அர்த்தத்துல மனுஷனை குறிச்சு என்ன இருக்குதோ அதை அறிஞ்சிருக்கிறார். அதை அறிஞ்சு மனுஷன் நடத்துல எட்டாம் நடத்துகிறார். மனுஷனை எவ்வளவு தேவ சித்தத்துக்கு விரோதமானதை செய்திருந்தால் நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் படி
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி
அழைக்கப்பட்டவர்களாய் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது.
தேவனிடத்தில்
அப்படி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொல்லி வெளிச்சமாக பிரவேசித்தவர்கள், வெளிச்சம் பிரவேசித்து பிரிக்கப்பட்டவர்களுக்கு சகலம் எப்படிதான் நடக்குதா? நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் வசனம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு எவர்களை முன்குறித்தாரோ.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே
அவர் முதல்ல அவருக்கு வழியில உயிர்த்தெழுதலுக்கு அதிக அருகதை உள்ளவர்களாக முதலாவது உயிர்த்தெழுகிறவர் யார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்துல படிக்கிறோம், இயேசு கிறிஸ்து. அதன் பிறகு வரிசையில் உயிர்த்தெழுவார்கள் என்று படிக்கிறோம். அப்படி முன்குறித்தவர் குறிக்கப்பட்டவர்கள் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
தமது குமாரனுடைய சாயல் முன்குறித்திருக்கிறார்.
தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு தான் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொல்லுவது. வெளிச்சம் பிரவேசித்து பிரிக்கப்பட்டவர்கள் எல்லாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். அவர்களை எல்லாம் தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு என்ன செய்திருக்கிறார்? முன்குறித்திருக்கிறார். முப்பதாம் வசனம், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
முன்குறித்தாரோ அவர்களை அழைத்து எவர்களை அழைத்தாரோ
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார்.
எவர்களை நீதிமான்
எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமை, அதாவது தன்னுடைய குமாரனுடைய சாயல் ஒப்பாய் மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அதனால தேவனுடைய அனாதி தீர்மானம், முதல் தீர்மானம் திட்டம், மண்ணுல மனுஷனை சிருஷ்டிக்கணும். அந்த மண்ணுல சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனுக்கு தன்னுடைய குமாரனுடைய ராஜ்யத்துல பலன் கொடுக்கணும். அதற்கு இடையில அந்த மனுஷனில் அந்த மனுஷன் எப்படிப்பட்ட பாவி, எப்படிப்பட்ட மண்ணானவன், எப்படிப்பட்ட அறிவில்லாதவன், எப்படிப்பட்ட உணர்வு இல்லாதவன் என்பதெல்லாம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பித்து அதற்கு சாட்சியாக அநேக மனுஷர்கள் விழுந்து போன மனுஷர்களை எல்லாம் கர்த்தர் காண்பித்து அதுல எழுப்பி நின்று ஜீவனை கர்த்தருடைய கரத்துல கொடுத்து உயிர்த்தெழும்படியாக மரித்தவர்களையும் நமக்கு அடையாளப்படுத்தி சாட்சியாக வைத்திருக்கிறார். இதுல நோக்கம் அவ்வளவுமே மனுஷனுடைய தாழ்ந்த நிலையில் உள்ள சிருஷ்டிப்பு. மனுஷனுடைய தாழ்ந்த நிலையில் அவனை சிருஷ்டிக்கிறது. மண்ணை எடுத்து அவன் நாசியில ஜீவசுவாசத்தை ஊதி திரும்ப அந்த ஜீவசுவாசத்தை அவனுக்குள்ளிருந்து போகும்படியாக அவனை நடத்தி ஆத்துமா இல்லா செத்தவனாக மாமிசத்தின் கிரியைகளுக்கு உட்படுகிறவனாக, கிறிஸ்துவாகிய ஜீவன் அவனுக்குள்ள இருந்தா மாமிசத்தின் கிரியைகள் அவன் என்ன செய்ய மாட்டான், செய்து ஜன திரட்சியை அவரால் என்ன செய்ய முடியாது, ஜெனிப்பிக்க முடியாது. மனுஷனுக்கு மனுஷனை சேர்த்து ஜெனிப்பிக்க முடியாது. அதனால ஆத்மா உள்ள வச்சுட்டு எடுத்துட்டார், ஜீவனை எடுத்துட்டார். எடுத்து திரும்ப மாமிசத்தின் கிரியைகளை எல்லாம் அழித்த கிறிஸ்துவை, இயேசுவுக்கு இருந்த மாமிசத்தின் கிரியைகளை அழித்த கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியாக்கி நமக்குள்ள அனுப்புகிறார். வேதத்தில் உள்ள முக்கியமான பாடம் இது. ஆனா அதைத்தான் நம்ம ஒன்று யோவானின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் வரைக்கும் நம்ம விசேஷமாக படிக்கிறோம். படிக்கும் போது அந்தி கிறிஸ்துக்கள் என்று அவர்களை என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவனுடைய சித்தத்தின்படி மண்ணான மாமிசமான இந்த மனுஷனை அப்படியே மறுரூபமாக்கி அவனை மகிமையின் மேல் மகிமையடைய செய்கிறதற்கு அவனில் அதை செய்யவில்லை கர்த்தர். அவனுக்கு பதிலாக அவனுடைய பூரணத்தை கொண்ட தம்முடைய கிறிஸ்துவாகிய குமாரனை இயேசு என்கிற மாமிசத்தில் அனுப்பி, அதிலேயும் ஸ்திரீயின் வித்து என்று சொல்லக்கூடிய இரண்டு வித்துக்கள்ல ஆதாம் மனுஷ புருஷ வித்து, ஏவாள் அந்த ஸ்திரீயின் வித்து தான் என்ன செய்தா. அதனால ரெண்டு பேர்லயும் தாழ்ந்த நிலையில் இருக்கிற அந்த ஸ்திரீயின் வித்தை எடுத்து அந்த வித்துக்குள்ளாக கிறிஸ்துவாகிய ஜீவனை ஊற்றி இயேசு கிறிஸ்து வெளியே கொண்டு வந்து அந்த கிறிஸ்துவை கொண்டு இயேசுவில் இருந்த மனுஷிக மாமிச மண்ணா எல்லாத்தையும் அழித்தார். இத இங்கிருந்தே தொடங்கி அங்க வர வந்து அவர் மகிமைப்பட்ட இயேசு கிறிஸ்து மகிமைப்பட்ட காரியம் வரைக்கும் ஒருத்தர் அறிக்கை பண்ண சொல்ல தெரிந்திருந்தார். அறிக்கை என்று சொல்லுவது சம்மதித்தல். இயேசுவை தெய்வமாக பின்னால மாற்றினார். இப்போ தேவனுடைய வல்லமையின் மகத்துவத்தின் கிரியை என்னன்னு கேட்டீங்கன்னா, தானியேல் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல படிக்கிற பொழுது, இதோ
தரிசனங்களிலே
ரா தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் மனுஷகுமாருடைய சாயலான ஒருவர் வானத்தின் மீது மேல்முறை வந்தார்.
பார்த்துக் கொண்டிருக்கையில், இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான வானத்து மேகங்களுடனே வந்தார். வானத்து மேகங்களுடனே அவர் நீண்ட
நீண்ட ஆயுசுள்ள பிதாவாகிய தேவன் இருக்கிற இடம் மட்டும் கொண்டு வரப்பட்டார். அவ்வளவு தான் அங்க விஷயம் நீ நினைப்பு அப்படி அல்ல. அந்த பிதாவாகிய தேவன் இவர் கொண்டு போகப்பட்ட அந்த மனுஷகுமாரன் அந்த மனுஷிகத்தின் கிரியைகளை மாமிசத்தின் கிரியைகளை அழிக்கிற வெளிச்சம் உள்ளவர். சேரக்கூடாத மனுஷன், மாமிச மனுஷன் சேரக்கூடாத, மண்ணு சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசம் பண்ணுகிறவர். அவரிடத்துல இப்ப யாரை கொண்டு போயிருக்கிறார்? கிறிஸ்துவானவர் இயேசு என்கிற மனுஷனை கொண்டு போயிருக்கிறார். அதனால கிறிஸ்து தான் கொண்டு போறார். அவருக்கு அந்த கொடுக்கப்படுகிற மேன்மை என்ன என்று சொன்னால் மனுஷகுமாரன். இயேசு கிறிஸ்துவுக்கு இப்ப என்ன பேரு? தேவகுமாரன் என்று சொல்லணும். தேவகுமாரன் அவர் பக்கத்துல போகிறது அங்க பிரச்சனை இல்லை, அது ஒரு பெரிய காரியமே அல்ல. மனுஷனை கொண்டு போயிட்டார். அக்கினியில எரிஞ்சு சாம்பலா போகிற மனுஷனை, பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே யாரு? மனுஷனை. அந்த மனுஷனை தேவகுமாரன் என்ன செய்தார்னா, கிறிஸ்துவானவர் என்ன செய்தார்னா பிதாவ சமூகத்துக்கு கம்பீரமா கொண்டு போயிட்டார். அப்ப அதுக்கு முன்னால் அவர் என்னெல்லாம் செய்திருந்தார்? மண்ணு தன்மை, மாமிசத்தன்மை, இப்படி பலிபீடத்துல ஏற்றி அழிக்கக்கூடிய அவ்வளவத்தையும் அழிச்சு அவரை மகிமை அடைய செய்தார். அது என்ன வசனத்துல சொல்லலாம்? எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல தேவனுடைய கிருபையால் ஒவ்வொருவருக்காக நம்ம அவ்வளவு பேரையும் தான் இயேசுவில் கர்த்தர் கண்டார்.
ஒவ்வொருவருக்காகவும்.
இயேசு என்கிற அந்த சரித்த ஸ்திரீயின் வித்துல அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டார். ஏனெனில் அவள் ஜீவன் உள்ளவருக்கெல்லாம் தாயானவள். ஜீவன் உள்ளவர்கள் எல்லாருக்கும் தாயானவள். ஸ்திரீயின் வித்தை பிரசவித்தா அந்த வித்துல நம்ம எல்லாரும் அதுல இருக்கிறோம். நம்முடைய தாய் ஏவாளை எடுத்துக் கொள்ளுகிறோம். ஏவாளுடைய பிரசவத்துல வந்தது அந்த வித்தாக வந்தவர் கிறிஸ்து இயேசு. அந்த இயேசுவில் நாம் அவ்வளவு வைத்துத்தான் அவர் இயேசுவை அழித்தார். இயேசு இந்த மாமிசத்தன்மையில அழித்தார். அழித்ததை தான் அங்க எழுதப்பட்டிருக்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை, அதாவது இரண்டாம் மரணத்தை, நரகத்துக்கு அடுத்த ஒரு மரணம் இருக்கிறதே, அதை பரிகரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார். அதனால்தான் எங்க போனார்? உன்னதங்கள் அவரிடத்துல நீண்ட ஆயுசு உள்ளவராகி அந்த பிதாவாகிய தேவனிடத்துல அக்கினியாக இருக்கிற அந்த மனுஷிகத்தை அழிக்கிற மாமிசத்தை மண்ணை அழிக்கிற அக்கினி இடத்துல கொண்டு போகப்பட்டார். அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்தாவியை பெற்று காண்கிற கேட்கிறதுமான பொழிந்தருள், இந்த பரிசுத்தாவியை பொழிந்தருளினார்.
நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமான இதை பொழிந்தருளினார்.
அது எப்படி நடந்தது என்பதற்கு அவர் பரிசுத்தாவி பெறாததும் பரிசுத்தாவியாக மாறினதை குறித்து வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, மகிமை அடைந்த தன்மை குறித்து யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல
அடைய போகிற ஆவியின்
தம்மை விசுவாசிக்கிறவர்கள், அதாவது தாகமா இருக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு தாகத்துக்கு பரிசுத்தாவிய ஜலத்தை தருகிறேன், பரிசுத்த ஆவியை நான் இப்பொழுது சம்பாதிச்சிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
வேதவாக்கியம் சொல்லுகிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும்.
சொல்லுகிறபடி இருக்கிறவன் எவன் அவருக்குள்ளிருந்து ஓடும் என்றார்.
தம்மை விசுவாசிக்கிற
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை பற்றி எப்படி சொன்னால், ஆனால் இன்னும் இயேசுவானவர் என்ன செய்யல, மகிமைப்படவில்லை. அவருக்கு மகிமை எதுலதான் இருக்கிறது? அங்க ரெண்டு வசனம் படித்தோம் அல்லவா? எபிரேயர் ரெண்டு ஒன்பது, மரணத்தை பரிகரித்து, ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை பரிகரித்து மரணத்தை இல்லாமல் ஆக்கி, அப்படி ஒரு மரணம் பாதாளத்துக்கு அடுத்த ஒரு மரணமே அவங்களுக்கு இல்லாமல் ஆக்கினாரே, அந்த மரணத்தின் மூலமாக இயேசுவை மரிக்க வைத்தாரே, அதன் மூலமாக அந்த தன்மை அடைந்தார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல
தேவனுடைய வலது
அவர் தேவனுடைய அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று, இப்ப நீங்க பார்க்கிற இந்த பரிசுத்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல என்ன செய்தார்?
தேவனுடைய வலது பிதா அருளிய வாக்கு பரிசுத்த ஆவியை பொழிந்தருளினார்.
பொழிந்தருளினார். இந்த வசனங்கள் நான் சொல்லுகிறது அவ்வளவு உங்களுக்குள்ளால ஒரு மாலை போல, மாலையின் மணிகள் போல ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என்று அதை எண்ணி இந்த வசனங்களை சேர்க்கிற அறிவு உங்களுக்கு தாராளமா இதுக்குள்ளால வந்திருக்கணும். அல்லேலூயா. ரோமர் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை, மாமிசத்தின்படி நடந்தால் சாவீர்கள், மாமிசத்தின்படி நடந்தால் சாவீர்கள், ஆவியினாலே மாமிசத்தின் கிரியைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்போ மாமிசத்தினால அப்படியே மாமிசத்துக்கு அடுத்த வாழ்க்கையை சரியா வாழ்ந்து அதற்கடுத்த எல்லாவற்றையும் சேர்த்து வச்சுட்டு ஆஸ்தியை சேர்க்கிறான், எவன் கொண்டு போகணும்னு எனக்கு என்ன செய்யாது தெரியாது என்று பிரசங்கி சொல்றது போல சேர்த்து வச்சுட்டு அப்படியே போய் படுத்த வேண்டியதுதான். ஒரு விஷயம் அது கூட தெரியாது. அதே சமயத்துல அந்த ஆவியினால மகிமை அடைந்து பரலோகத்துக்கு அடுத்து தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு சொப்பான அந்த சொத்துக்கு உரியவர்களாக மாறி போனால், மரித்தால் அப்படி எழுப்பி அந்த பரலோக ராஜ்யத்துல அந்த பலனை சொத்தை அங்க சேர்த்தா, சொத்தை இங்க சேர்த்தா, ரெண்டையும் பிரிச்சுக்க. ஒன்று கொரிந்தியர் நிருபம் பதினைந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை முதல்ல ஒரு பிள்ளைபடி,
எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல.
உயிர்த்தெழுவதற்குரிய மாமிசம் உண்டு, உயிர்த்தெழாத தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மறுரூபமாக்கக்கூடிய அந்த தன்மையுள்ள மாமிசம் உண்டு. உயிர்த்தெழாம செத்து மண்ணோட மண்ண நாசமா போகிற அக்கினிக்கு திரும்ப ஒரு நாள் எழும்புகிற அந்த மாமிசமும் உண்டு.
நீ எந்த மாமிசமாக இருக்கிறாய் என்பதை நிதானிக்க தவறினால், இப்போ ஒருவேளை நீ எனக்கு நான் சொல்றதை அசட்டை பண்ணி ஏதாவது சொல்லிட்டு போகலாம், என்ன எப்படி அசைப்பட்டு போகலாம். ஆனா இதே வார்த்தை ஒரு நாள் கல் சுவரிலிருந்து உனக்கு எதிராக, உத்தர கூரையிலிருந்து உனக்கு எதிராக முறையிடும் சாட்சியிடும் என்று தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் எழுதியிருக்கிறார். அன்றைக்கு சமுத்திரமே என்ன வந்து பொங்கி வந்து கொண்டு போயிரு, பெரிய மலையே என்ன வந்து மறைச்சிரு, இல்லாமாக்கிரு அப்படின்னு அழுது ஒரு பிரயோஜனமோ இருக்காது. அல்லேலூயா.